வா ராணி, நான் வாங்குற சம்பளத்துக்கு நீ வாங்குற சம்பளத்துக்கு இந்த தடவு தான் மிச்சம்.
போடே தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே இங்க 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 தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே. ம் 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 இங்க இங்க. ஆஹா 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 ஆகா. அண்ணே
எங்கடா முன்ன ஒரு கொட்டை கட்டி போட்டது காணா.
பின்னாடி இருக்குடா.
உனக்கு சாமான் இருக்கிறதே பெரிய விஷயம், சாமானோட உன் கொட்டு பெருசு. போ.
அந்த இதை வாய்ச்ச அந்த தமிழ் உறவுகள்கிட்ட இதை வாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அடிச்சுட்டு வந்து புரட்டி போட்டு இதை நங்கு நங்கு குத்தி விட்டு அதை குத்துறீங்களா?
இந்த தோலை காட்டி இந்த தோல் நல்லா இருக்கும் பார்த்தேன்.
ஏ என்னைய பார்த்தா உனக்கு குறுக்கா மாதிரியே தெரியுதா? நான் தானடா அவளை தடவிக்கிட்டு இருந்தேன், நீ சிவத்தை பூசிட்டியாடா. உன்னை யாரு?
இது என்ன யானைக்கு மூளை வந்த மாதிரி பின்னாடி?
டேய் இரு, இப்போ நாங்கள் ஆடுறது மாதிரி அடிக்கணும்.
ஆ ஆடுவீங்களா?
ஆ ஆ இங்கிட்டு வாங்க.
ஐயோ நீங்க ஆடுனீங்கன்னா நான் நல்லா அடிச்சு விடுவேனே.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
கொஞ்ச வயசு குமரி புள்ள கொஞ்சம் கூட வெக்கம் வல்ல.
ஆடுங்க. ஏய் ஆடுங்கடா.
அடிக்கவே இல்லையே தான் கொத்தா வெண்ணமேனே, அடிக்கவே இல்லையே.
ஏய் எவ்வளவு நான் கஷ்டப்பட்டு அடிச்சுக்கிட்டு அடிக்கவே இல்லையா? ஏய்
என்னடா கொசு வலையில மாட்டின வெட்டி மாதிரி இப்படி இப்படின்ற வல்லையாடா. ஏ கொஞ்ச வயசு ஏ குமரி புள்ள கொஞ்ச வயசு.
ஏ கொஞ்ச வயசு ஏ குமரி புள்ள. ஹே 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 ஹே.
ஏய் ஆடுங்கடா.
இது என்ன பள்ளி ஆட்டம் போட்ட மாதிரி?
நீ வாசிக்கிறியா இல்லை நரம்பு தலைச்சல வெட்டுறியா? ஒழுங்கா அடிக்கிறியா? அட்றா போடா போடா.
அனாவசியமா மச்சான் அடிக்காதீங்க ப்ரோ.
ஏய் ஆடுங்கடா.
மரியாதையா ராமேஸ்வரம் வந்து நீ உசுரோ போனக்கே பாம்பன் பாலத்திலே உன்னை காவ கொடுக்குவாடா.
ஏன்
என்னடா அடிக்கிற? அட்ரா
கொட்டுதான் அடிக்கிறேன்? நான் அடிச்சது கேட்கலையா?
கேட்க மாட்டேங்குதுங்க.
கேட்கலையா?
எவன் எவன் உத்தமனா அவனுக்கு கேட்டிருக்கோம்.
என்
கொஞ்சம் வயசு அருமையாக கிடச்சி போப்பா மயிறு அங்கே போ.
கேட்டுச்சா? நல்லா வாய்ச்சனா?
Super bro.
போடே தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே ஞ ஞ ஞ ஞ தனநானே தன்னானே தனநானே தன்னானே ச ச ச ச ச ச ச.
பத்தியா எங்கே மொங்கு வட்ட வர்றேன் பாரு. பக்கத்தில் ஓயிராத மொத்த கொலையும் கவ்வி
ஏங்க என்ன வாயை கொண்டாந்து இதுல வைக்கிறாப்புல?
அவர் போன வரையில் சிப்பி பாரு நான் யாருன்னேன். அதே மொயக்குட்டின்னு நினச்ச
இந்த வாசிப்பை தவிர வேற வாசிப்பு வாசிக்க சொல்லுங்கள்.
கலட்டி வச்சுட்டு வாடா, குறும்பி தெரிச்சு போவோம். போடா போடா. ஒரே அடி அடிக்கிறேன், நக்கு நக்குன்னு ஒரே அடி அடிக்கிறேன். என்னடா
நக்கு நக்குன்னு தான் அடிக்க முடியும். அந்த பிள்ளைகிட்ட நான் நக்கு, அந்த பிள்ளைகிட்ட ஏமா நான் நக்கு நக்குன்னு அடிக்கிறேன்னா ஏன்டா இவன் பாரு, இந்த பிள்ளை நிக்கிறேன்னு அவனுக்கு போறாம முடிஞ்சவன்
அண்ணே வாடா.
மச்சான் நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
போட்டு நக்கு நக்குன்னு அடிக்கிறேன்.
ஏண்டா நாடகம் மேலே செக்ஸ் போட மாட்டேன். இந்த ஓனையம் பண்ணுற இப்போ வாரட்டும்டா. ஏ ராணி இங்கே வா.
யோ நீ தான் வாயை வச்சுக்கிடுச்ச. என்ன வந்து வந்து மோந்து பார்த்துட்டு போய்க்கிட்டு இருக்கு?
நல்ல பொம்பளை வந்தா கிட்டத்துல விட மாட்டேன். நான் கிட்டத்துல கட்டி பிடிச்ச ஆடு வந்து முன்ன கட்டி தொங்க விட்டுட்டேன். எவ்வளவு போறான் போறான்.
இப்படி நடந்துருச்சாப்புல அண்ணே,
ஓ
அண்ணே இப்படி நடந்துருச்சாப்புல அண்ணே. அப்பா எப்படி செத்தாரு? என்னடா நாடகத்துக்கு வந்தீங்களா கோடி எடுக்க வந்தீங்களாடா?
இப்போ யார் ஆம்பளையா இல்லை எச்சப் மாடாடா?
பூத்த பிச்சி பூவை எங்க
போவே மயிர்களா.
அவன் எத்தனை வட்டம் அடிச்சு விட்டியா? நீ ஒரு வட்டம் அடிச்சு விடுமா?
அங்க என்னமோ இருக்க போற மாதிரி அடிச்சு விட வேற சொல்ற. அதுவே எலி குஞ்சு மாதிரி தெரியுது. அதுக்கு ஒரு
கண்ணங்கத்த மின்ன வாங்கி புள்ள மின்ன வாங்கி காரத்தோட சமைச்சு வச்சேன் புள்ள சமைச்சு வச்சேன். கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, துடிக்குது அது குடிக்குது, குழம்புக்குள்ள அது விற்கிது. அடியே
என்ன பண்றீங்க?
உன்னைத்தான் இப்போ தூக்கி போட்டு பொழக்க போறேன். அவனுக்கு மட்டும் கம்பெனி கொடுக்குற.
ஆவுன்னா என்னையவே பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? மச்சான்
ஐயோ ஐயோ, என்னை மச்சான் மச்சான்ட்டியே, அப்ப நான் வச்சேன் வச்சான்னு சொல்.
வச்சுட்டேன் பொழந்து தள்ளி போடுவேன். பே எப்பயா வந்து என்னைய பொம்பளை புள்ள பேண்ட்டை போட்டுக்கிட்டு தெரியுத?
ஏதோ நானும் பிடிச்சி கோர்க்கிற வந்து எனக்கு கோர்த்தா தருத்தேன், அவ்வளவுதான்.
வர வர கோமணத்தோட வர போல.
அடி மாசம் காத்தடிக்க
பாடி கொஞ்சம் செத்தனக்கே குயிலே.
மானே மாங்குயில். ஹலோ ஹலோ, நான் பாடினேலா, நீ எல்லாம் உள்ள ஆடுற? ஹலோ, நீ ஓரமா போலாம். ஹலோ ஹலோ, நீ பாடும்போது நான் ஆடணும்.
ஏலோ.
ஹலோ ஹலோ, அடி மாசம் கத்தடி.